நாம் அல்லாஹ்வுடைய பேச்சிலிருந்து அலிஃப் லாம் மீம் என்று மூன்று எழுத்தை ஓதினால் கூட அதற்கு முப்பது நன்மைகள் கிடைக்கும். ஆனால் நம்முடைய சொந்த பேச்சுக்கள், நம்முடைய மன இச்சைகள், நம்முடைய கற்பனைகள், நம்முடைய சிந்தனைகள், சொந்த வியாக்கியானங்கள், இது எல்லாம் உலக நடப்புகள், உலக அரசியல், அன்றாட உலகத்தில் நடக்கிற அத்தனை தகவல்களையும் பேசுவது, பகிர்வது, அதை ஷேர் பண்றது, அதிலேயே உட்கார்ந்து கொண்டு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவது, நம்முடைய நேரங்கள் எவ்வளவு வீணாக்கப்பட்டு நம்ம எவ்வளவு நாசமாகிறோம் என்று நினைத்து பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். அவனுடைய பரிசுத்தமான பேச்சோடு இருந்தால் மட்டும்தான் நாம் பரிசுத்தம் அடைவோம். அவனுடைய பேச்சை விட்டு தூரமாகுவது எல்லாம் நம்முடைய அசுத்தம். நம்முடைய பேச்சிலே அசுத்தம், நம்முடைய சிந்தனையில் அசுத்தம், நம்முடைய உள்ளம் அசுத்தமாகிறது. உண்மையா இல்லையா? நம்முடைய பேச்சுக்கள் அது அறியாமையோடு, முட்டாள்தனத்தோடு, பலவிதமான வழிகேடுகளோடு அந்த பேச்சுக்கள் அமையும் போது முழுக்க முழுக்க உள்ளங்கள் கெட்டு போகின்றன. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவருடைய கல்புக்கு இறக்கிய பேச்சைத்தான் நம்முடைய கல்புக்கு இறக்க வேண்டும் சகோதர சகோதரி.